அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மள் நிறைய பேருக்கு தேவைப்படக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. இதை தொடர்ந்து 3 வியாழக்கிழமைகள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை மட்டும் நீங்கள் மனசில் நினச்சி தான் இதை நீங்கள் செய்யணும். ஏன்னா நிறைய பேர் நம்ம இதை மாதிரியான வழிபாடுகள் சொல்லும் பொழுது ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நாங்கள் வைக்கணுமா, ஒரு கோரிக்கை மட்டும்தான் நாங்கள் வைக்கணுமா அப்படின்ட்டு நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க. அதனால தான் நான் பதிவு போகிறதுக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை மட்டும்தான் நம்ம 3 வாரம் தொடர்ந்து செய்யணும். வேற ஒரு வேண்டுதல் செய்யணும்னா இந்த 3 வார கணக்கு முடிந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வைக்க முடியும். அதான் மாதிரி பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு தாழ்மையான குறிக்கோள். இப்போ நிறைய பேர் லைக் போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கும். அதனால் எல்லாருமே ஒரு லைக்கை போட்டுட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நவக்கிரகங்களில் முழு சுபக்கிரகம் அப்படின்னு அழைக்கக்கூடியது தான் நம்மளுடைய குரு, வியாழன் கிரகம், குரு பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வியாழன்னாலே அது குருவுக்கு உகந்த நாள், குபேரருக்கு உகந்த நாள். அதிலும் வியாழக்கிழமையில அந்த குரு ஹோரை வருது பாருங்க. காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இந்த ஹோரையை நம்ம சில விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது நமக்கு முழு வெற்றியை தரும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள் இந்த நேரத்தில் எடுக்கலாம். அது மாதிரி திருமண பேச்சுகள் இந்த நேரத்தில் செய்யலாம். திருமணம் நம்மளுக்கு கைகூடி வரணும்னா குரு பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி படிப்பு சம்பந்தமான மேல் படிப்பு அல்லது படிப்பு சம்பந்தமான என்ன விஷயங்களுக்கும் நம்ம குரு ஹோரையை பயன்படுத்துவது அப்படிங்கிறது நல்லது. தங்கம் வாங்குவதற்கு இந்த குரு ஹோரை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த குரு பகவானோட முழு அருளை பெறுவதற்கு நம்ம வியாழக்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை செய்ய போகிறோம். இதற்கு தேவையானது ஒரு பிரியாணி இலையும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள். அது சமையலுக்கு பயன்படுத்துவதாகவும் இருக்கலாம், அல்லது பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளாகவும் இருக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்கங்க. ஆமாங்க, குரு இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் அவர் எந்த இடத்தை பார்க்கறாரோ அந்த இடத்திற்கு நிறைய நன்மைகள், அனுகூலங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குருவோட அருள் ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவருக்கு நல்ல குடும்பம், அதாவது நல்ல மனைவி அமையும், பெண்களாக இருந்தால் நல்ல கணவன் அமைவாங்க. அந்த மாதிரி அவங்க செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப மேலும் மேலும் முன்னேற்றம் அடைவாங்க. குழந்தை பேரெல்லாம் சரியான நேரத்தில் அவர்களுக்கு அமையும். அதே போல் நல்ல படிப்பு, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவாங்க. இதை மாதிரி பல விஷயங்கள் அவர்களுக்கு அடுக்கடுக்காக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தந்து கொண்டே இருக்கும். அதனால் குரு பகவானோட அருள் இல்லாதவர்கள் எதெல்லாம், யாரெல்லாம் இதை அவசியம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பில் ரொம்ப மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்காக செய்யலாம். திருமணம் கை கூடவே மாட்டேங்குது, தள்ளி போயிட்டே இருக்குது, முடிகிற மாதிரி இருக்குது, ஆனால் கடைசி நேரத்தில் அது வந்து தடைப்பட்டு நின்று போயிடுது. குழந்தை வரம் வந்து எங்களுக்கு இல்லை, கல்யாணமாகி பல வருடங்கள் ஆகுது, இருந்தாலும் குழந்தை வரம் இல்லை. செய்யக்கூடிய தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்குது, அதில் நிறைய வாடிக்கையாளர்கள், நல்ல லாபம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை, மனதிற்கு பிடித்த வேலை, கை நிறைய சம்பளத்துடன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து நீங்கள் செய்யலாம். ஸோ 5 பிரச்சனை இருப்பவர்கள் இதை செய்யலாம். கல்வியில் சிறப்படைய, திருமணம் கைகூட, குழந்தை வரம் கிடைக்க, தொழிலில் மேன்மை அடைய, நல்ல லாபம் அடைய, நல்ல ஒரு வேலை கிடைக்க, இதெல்லாம் வேணும்னா நீங்கள் இதில் ஒன்றுத்தை மட்டும் நீங்கள் முன்வைத்து தொடர்ந்து 3 வாரங்கள் இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கோரிக்கையை நீங்கள் குரு பகவான் கிட்ட வச்சு வேண்டலாம். இதை வந்து வியாழக்கிழமை 3 நேரங்களில் குரு ஹோரை அப்படிங்கிறது வருது. காலை 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் செய்யலாம். இதை செய்வதற்கு ஆண் பெண் அப்படிங்கிற இருப்பாளருமே செய்யலாம். ஆனால் அவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். அன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது, பிறப்பிறப்பு தீட்டு எதுவும் இருக்கக்கூடாது, மாதவிடாய் காலம் இருக்கக்கூடாது. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்போ வந்து முழு பிரியாணி இலை நல்ல நிலையில் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ இப்போ நம்ம சொன்ன 5 பிரச்சனைகளில் எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஷார்ட்டாக இந்த மாதிரி இலையில எழுதுங்க. 5 பிரச்சனை மட்டும்தான். திருமணம், குழந்தை பேறு, அதுக்கப்புறம் நல்ல வேலை, தொழிலில் வந்து நல்ல லாபம், தொழில் முன்னேற்றம், அதுக்கப்புறம் கல்வி, பிடிச்ச காலேஜில் சீட்டு, பசங்க நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 5 விஷயங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் முதல்ல ஆரம்பிங்க. இப்போ நான் நல்ல வேலை அப்படின்னு எழுதியிருக்கிறேன். சிலருக்கு நல்ல வேலையும் கிடைக்கணும், பையனுக்கு திருமணமும் நடக்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் முதல் 3 வாரம் இந்த குறிப்பிட்ட வேண்டுதல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நீங்கள் திருமணம் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். நீங்கள் வந்து இரவோ பகலோ எப்பயோ அந்த குரு ஹோரையில் வந்து இதை ஆரம்பிக்கணும். நீங்கள் செய்யும்பொழுது உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏறிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது மட்டும்தான் செய்யணும். இதை வந்து நீங்கள் ஒரு தட்டில் கூட வச்சுக்கலாம். இதை மாதிரி எழுதிட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு சிட்டிகை அல்லது 2 சிட்டிகை மஞ்சள் தூள் மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
என்னெல்லாம் உங்களுக்கு அந்த வேலை சம்மந்தமான என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ, எந்த கம்பெனியில் வேணும், எவ்வளோ சம்பளம் வேணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் குரு பகவான் கிட்ட சொல்லுங்கள். இது இரவு முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை இந்த மஞ்சள் தூளை தண்ணியில் கரைச்சி நீங்கள் வீடு முழுக்க தெளித்து விட்டுடலாம் அல்லது செடிகளுக்கு ஊற்றிடலாம். இந்த இலையானது 3 வாரங்கள் உங்கள் பூஜை அறையிலே தான் இருக்கணும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை திரும்ப இந்த இலை மேலே அதே குரு ஹோரையில் கொஞ்சம் மஞ்சளை வச்சு திரும்ப நீங்கள் வேண்டிக்கணும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு ஹோரையில் மட்டும் இந்த மஞ்சள் பொடியை வைக்கணும். மற்ற நாள்லாம் இது சாதாரணமாக ஒரு தட்டு மேலே உங்கள் பூஜை அறையில் ஒரு தட்டோ அல்லது கிண்ணமோ, செப்போ பித்தளையோ, கண்ணாடி பவுலோ இல்லை பித்தளை பவுலு கிண்ணம் எதுலையாவது இதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதை மாதிரி 3 வியாழன் செஞ்சதும் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் வருது இல்லையா, வெள்ளிக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ எப்போ உங்களுக்கு வந்து வசதியோ அன்னைக்கு இந்த இலையை வந்து நீங்கள் எரிச்சிடணும். அகல் தீபத்தில் எரிச்சிட்டு சாம்பலை வந்து தண்ணியிலையோ காற்றுலையோ ஊதி விட்டுடணும். இப்போ நான் இதை செய்கிறேங்க, நடுவில் என்னால் ஒரு வாரம் செய்ய முடியல, மாதவிலக்கு ஆயிடுச்சுன்னா நீங்கள் அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கலாம். வேறு யாரும் இல்லை செய்யறதுக்கு அப்படிங்கிற பட்சத்தில், யாருமே வீட்டில் இல்லை நாங்கள் ஊருக்கு போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த வாரத்தை கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு இப்படி வைங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த தண்ணீரில் கரைச்சி செடிகளுக்கும் வீடுகளுக்கும் நீங்கள் தெளித்து விட்டுடுங்க, அல்லது குளிக்கிற தண்ணீரில் கூட நீங்கள் கலந்துக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையானது, கைமேல் பலன் தரக்கூடியதுங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.